எது TVK நடத்தக்கூடிய பிரச்சாரம் இனிமேல் நடக்காதா? எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? ஐயோ, தளபதி விஜய் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது? என்னன்னா, டெல்டாவை நோக்கி வந்து விஜய் வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சுல. இப்போ கூட திருச்சியில் கூட அதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தால அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதை ஏன் கேன்சல் பண்ணியிருக்காங்க, எதுக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் விஜய் அபிஷேக், இது நம்ம ஜெம் டிவி. 2026 நடக்க போகிற எலெக்ஷனில் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து படும்பாரா உழைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட தொண்டர்களுமே ரொம்ப உழைச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து அவங்க ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மற்ற கட்சி எல்லாமே ஏடிஎம்கேவா டிஎம்கேவா இருக்கட்டும், என்டிகேவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை, அதாவது பிரச்சாரம், மாநாடு போடுறது, மக்களை நேராக சந்திக்கிறது அப்படின்னு ப்ரெஸ் மீட் அப்படி எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் TVK ரெண்டு மாநாட்டை தவிர வேற எந்த ஒரு வேலையுமே செய்யலை. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெல்டாவை நோக்கி வந்து பிரச்சாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் வந்து முடிவு பண்ணார். அதுக்கான வேலை எல்லாமே ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வர 13ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில வந்து மரக்கடை அப்படின்ற பக்கத்துல வந்து எம்ஜிஆரோட சிலைக்கு பக்கத்துல விஜய் வந்து பேச இருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று வந்துச்சு. அதுபடி எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஆனா அதை முடிச்சுட்டு அரியலூர் போகணும் அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருந்தாங்க. இதை முடிச்சுட்டு நேரம் ஹைவேஸ் பிடிச்சி அரியலூர் போறோம் அப்படின்னு சொன்னாங்களே, அதை வந்து போலீஸ் வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அதான் ஏன் கொடுக்கல அப்படின்னா, உடனே வந்து பாதி பேர் சொல்லலாம், டிஎம்கே வந்து ஆட்சியில் இருக்காங்க, அதனால எங்களை வந்து போட்டு அடிக்கிறாங்க, இதனால அவங்க எங்களுக்கு சேரும் கொடுக்கலங்க, எங்களுக்கு வந்து இடமும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு வகையில வந்து எல்லாருமே குறை சொல்லிட்டு இருந்தாலும் இதுக்கு பர்மிஷன் கொடுக்காத ஒரே ரீசன் வந்து TVK தான். TVKல இருக்கிற இன்சார்ஜ் மேலதான் இதோட முழு குற்றச்சாட்டுமே போயிருக்கு. அதாவது 6ஆம் தேதி வந்து இது விஷயமா, அதாவது அரியலூர் வந்து போறாங்களா, பிரச்சாரம் போறாங்களா, அது விஷயமா பேசுறதுக்காக காவல் ஆணையத்துல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட மதிக்காம, சுத்தமா பொறுப்பே இல்லைன்னு தான் சொல்லுவோம், பொறுப்பே இல்லாம அந்த இடத்துக்கு அவங்க போய் அந்த மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணல. அதனால அவங்க பர்மிஷன் கொடுக்கல. இதுதான் நடந்துச்சு. ஆக்சுவலாக என்னன்னா, 6ஆம் தேதி வந்து அந்த ஒரு ஆக்சுவலாக பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னா நம்ம பர்மிஷன் கேட்கணும். ஒரு போலீஸ்ட்ட வந்து இப்போ நம்ம வந்து ப்ரொசீஜர் படி நம்ம பர்மிஷன் கேட்டு தான் ஆகணும். அந்த பர்மிஷன் கேட்க போகிற இடத்துல இவங்க போகல, TVKல இருந்து யாருமே போகல. இதனால தான் வந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கல. இது வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூன்னு தான் சொல்லணும். எப்படி சொல்றது அப்படின்னா, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஒரு பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து போலீஸ்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் ஆகணும். ஆனால் அது கூட கேட்காம சுத்தமாக பொறுப்பே இல்லாமல் இருக்கிறது தான் TVK கட்சியா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே TVK அப்படின்னு நம்ம சொன்னாலே இது வந்து குழந்தைங்க, எல்லாம் ஸ்கூல் பசங்க கட்சி, அது மட்டும் இல்லாமல் காலேஜ் பசங்க கட்சி, வேற எதுவும் கட்சி ஆளுங்க யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒன்று இருக்கு, ஒரு பார்வை ஒன்று இருக்கு. டிவிகேனாலே அந்த அனில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டிவிகேனாலே அவங்க தான், அதாவது சின்ன சின்ன பசங்க தான், பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அது வந்து கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி TVK வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமான விஷயம் இல்லை. போய் போலீஸில் வந்து அவங்க நம்ம போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை மீட் பண்ணி நம்மளை வந்து பேச சொல்லுவாங்க. அதை நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னா நமக்கு நார்மலாக கிடச்சிருக்கும். ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயத்தையே விட்டுட்டு வேற என்ன ஒரு முக்கிய கட்சியெல்லாம் நடத்துறப்போ வேற என்ன ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் இருக்க முடியும்? முக்கியமானதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே. சரி, ஓகே. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, துரைமுருகன் அவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், டிஎம்கேவோட அமைச்சராக இருக்காரு. அதாவது காட்பாடியில் காந்தி நகர்ல வந்து பொதுச் செயலாளராகவும் அமைச்சராகவும் இருக்காரு. அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட வந்து TVK தலைவர் விஜய் பத்தி கேட்டதுக்கு வந்து அவர் வந்து சனிக்கிழமை பிரச்சாரம் போறாரு. முதல்ல வீட்டுல இருந்து வெளியே வரட்டும், பிரஸ் மீட் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் எது வேணாலும் பார்த்துக்குவோம். அவர் சனிக்கிழமை போனானே வெள்ளிக்கிழமை போனானே நமக்கு அது தேவையே இல்லாதது அப்படின்னு TVK வந்து ஒரு கட்சியாவே அவங்க மதிக்காத மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ எப்படி சொல்றது, ஒரு பிரச்சாரம் இப்போதான் ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2 மாநாடு போட்டதுக்கப்புறம் ஒரு பிரச்சாரம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு நீட்டாக முடிக்கலை அப்படின்றது தான் இங்கே நடக்கிற இப்போ ஒரு பிரச்சனை. 2026 மாற்றம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற கட்சி வந்து ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணலை, கரெக்டாக ஃபாலோ பண்ணலை, அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லையா அப்படின்றது சரியாகவே தெரியலை. ஸோ இதுதான் TVK மேலே எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. இவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க, இவங்க நமக்கு ஒரு மாற்றம் கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க பண்ற ஒரு சில சின்ன பிரச்சனை வந்து நமக்கு வந்து நம்பிக்கையில பெருசா ஒரு இடி விழுந்த மாதிரி விழுகுது. ஸோ எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரில. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி என்னென்ன விஷயம் நாட்டில் சரி, உலகத்துல சரி, எங்கனாலும் சரி, ஏன் ஊர்லயும் சரி, எது எது ட்ரெண்டிங்காக நடக்குதோ அது எல்லாத்தையுமே பேசுறது தான் நாங்கள் இங்கே இருக்கோம். அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம். ஜெம் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. டெய்லி நாங்கள் போடுற அப்டேட் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Signing off, Vijay Abhishek.